வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து சிங்கப்பெண்ணே சீரியல் எபிசோடு 237வது எபிசோடு பார்த்துட்ருக்கோம். இதில் என்னென்னா, ஆனந்தி வந்து ஆல்ரெடி ஆனந்தி மகேஷும் வந்து கடைக்கு சாப்பிட வந்தாங்க. சாப்பிட வந்து அஃபாயில் ஒன்று வாங்கி சாப்பிட்டு அப்புறம் என்ன வேணுமோ அவங்க வாங்கி சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது கரெக்டாக சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடித்த உடனே இவங்கள்ட்ட கடையில் காசு கொடுத்துட்டு இவங்க பாட்டுக்கு கிளம்பிட்டாங்க. கிளம்புன உடனே எங்கள் ஹாஸ்டல் வந்து இவங்க விட்றாங்க. உடனே அப்புறம் இந்த வாட்ச்மேன் வந்து என்ன சொல்கிறார், ஏம்மா இருக்கிற பிரச்சனைக்கு இது வேறு தேவையா அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் கடைசியாக இல்லைங்க அது யாருன்னு பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே மகேஷ் அவர் தான் வண்டியில் வந்துருக்காரு, இன்னும் காரில் வராமல் வண்டியில் வந்துருக்காரு. சும்மா ஃபன்னாக இது பண்ணிட்டு அப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு போகிறாரு மகேஷ் சார். வீட்டுக்கு போனோடனே அவர் என்ன பண்ணாருன்னா, அவங்க அப்பா கிட்ட பார்த்தோன்னா ரைடு போனப்போ அப்படின்னு சொன்னார். ஆனந்தி நானும் ரைடு போகணும் அப்படின்னு சொன்னோடனே சரி என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு யோசனையில் சரி போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டார். சரி இது எப்படியோ பேசி முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா சொல்லியிருக்காரு அவங்க அப்பா மனசுக்குள்ளே நினச்சிருந்தாரு. அப்புறம் அடுத்த நாள் காலையில் அன்பு வராரு. வந்து அவங்க கடையில் கரெக்டாக நேற்று வந்து கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அவன் அழகிங்கிறது அவளோட சைக்கிள், ஆனந்தியோட சைக்கிள், அது வந்து பஞ்சர் ஆயிடுச்சுன்னு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. கொடுத்துட்டு போனவுடனே இவங்க என்ன சொன்னாங்க, அந்த சைக்கிளை போய் வாங்கிட்டு அன்பு வாங்கிட்டு இங்கே வராரு. அன்பு வாங்கிட்டு இங்கே வந்துட்டுருக்க வந்து ஆனந்தி வந்து சரி ஃபோன் பண்ணி கடையில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி அந்த கடைக்காரர் திட்டு விட்டாங்க. பாவம் அவர் இனிமேல் கடையை ஓப்பன் பண்ணக்கூடாது 2 நாள் 3 நாள் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இது பண்ணிட்டார். இப்போ கடைசியாக அன்புக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்கள் சைக்கிள் விட்டது எங்கள் யார்ட்டையும் கொடுத்துட்டாங்க, அவன் யார் என்ன கேட்டு கொடுக்கலாங்க அப்படி இப்படின்னு பேசணுன்னு சொல்லிட்டாரு. அதான் சைக்கிள் உங்கள் வாசல் ஹாஸ்டல் வாசலில் தான் நிற்கிது அப்படின்னு சொன்னோடனே பார்க்குறாரு, அன்பு தான் வாங்கிட்டு வந்திருக்காரு, நீ அதுக்குள்ளேயே அவரை பிடிச்சி திட்டிட்டு அப்படி இப்படின்னு சொல்லி அப்புறம் இது பண்ணாங்க. அப்புறம் இது பண்ணோன்னே இவங்க சைக்கிளில் வந்து இவங்க எல்லாமே போட்டு கொடுத்துட்டாங்க. அதுக்குள்ளேயே அந்த சைக்கிள் அங்கே கொடுத்து பஞ்சர் ஓட்டி வைக்கிற அவர்கிட்ட போய் அதுக்குள்ளேயும் சண்டை போட்டீங்களே ஏங்க எங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவங்க பேசின அந்த லாங்குவேஜு, ஆனந்தியை பேசின அந்த இது வந்து அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நல்லா தெளிவாக சொல்லியிருந்தாங்க. சூப்பராக அழகாகவும் இருந்துச்சு. அதை பார்க்குறதுக்கு அதில் உள்ள ஒரு புரிதல் வந்து என்னென்னா, அவங்களுக்குள்ளே எப்படி இருக்காங்க, அந்த அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நல்லா தெளிவாக அழகாக சொல்லியிருந்தாங்க. நல்லாவே இருந்துச்சு. உங்கள் உதவி எல்லாமே எனக்கு நான் இல்லை நண்பர்களே. அதனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலராக உங்களை நான் வீடியோவில் சந்திப்பேன். ரெகுலராக வீடியோ ரிவ்யூ பண்ணுவேன். ஓகேவா? Thank you நண்பர்களே, பாய்.